அனைவருக்கும் வணக்கம். என்னோட வீட்டு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து நொர பீக்கங்காய் வந்து அறுவடை பண்ண போகிறேங்க. இந்த நொர பீக்கங்காய் வந்து நாட்டு ரகம் தாங்க. நம்மளோட சப்போட்டா மரத்து மேலே ஏற்றி விட்டேன். இன்றைக்கி வந்து ஒரு 3-4 காய்க்கு மேலே வந்திருக்குங்க. இதில் வந்து ஒரு நல்ல காயாக நம்ம வந்து அடுத்த டைம் வந்து நடவு செய்கிறதுக்கு நம்ம வந்து விதைக்காக விட்டுட்டு மீதி காய் எல்லாமே நம்ம வந்து அறுவடை பண்ண போகிறேங்க. எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட தோட்டத்தில் வந்து இந்த நொர பீக்கங்காய் வந்து பயிர் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. ஓகே, வாங்க நம்ம இந்த அறுவடை எல்லாமே இன்றைக்கி வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த காய் தான் நம்ம வந்து அறுவடை பண்ண போகிறோம். எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து என் கை அளவுக்கு வந்து இருக்குங்க இந்த காய். அதுக்கப்புறம் வந்து இங்கே இன்னொரு காய் பாருங்கள், இங்கே ஒரு காய் இருக்குது. இது ரெண்டும் நம்ம வந்து இப்போ அறுவடை பண்ணலான் இருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே மேலேயே வந்து அங்கே இருக்க காய் வந்து அது அடுத்த டைம் நம்ம வந்து அறுவடை பண்ணிக்கலாம். அதில் இல்லைன்னா வந்து நல்லா முத்திச்சு சூப்பராக வந்துச்சுன்னா விதைக்கு விட்டுறலாம் அப்படின்ட்டு வந்து இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு பழச்செடி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த சீசன் இல்லாத டைம்லாம் வந்து அந்த பனைமரம் வந்து சும்மா தாங்க இருக்கும். அப்போ இது மாதிரி கொடி வகையெல்லாம் நம்ம வந்து இந்த மரத்து மேலே ஏற்றி விட்டோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக வந்து படருங்க. இந்த நொரப்பிக்கைங்க எல்லாமே சீசன் தானங்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நாட்டு ரகம் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து ரெகுலராக நம்மளோட தோட்டத்தில் வந்து பயிர் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 365 நாளும் நம்மளோட தோட்டத்தில் வந்து மூலிகை செடிகள், கீரை, அதுக்கப்புறம் காய்கறிகள் இந்த மாதிரி எல்லாமே எடுக்கலாங்க. ஓகே, தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.